பிரதமரின் சுய வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டத்தில் மானியத்துடன் கூடிய கடனளிக்கும் திட்டத்தினை மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. கடந்த நிதியாண்டில் வேலூர் மாவட்டத்தில் நான்கு கோடியே ஐம்பது லட்சம் மானியத் தொகையுடன் நூற்று பதினான்கு கோடி ரூபாய் வங்கிக் கடன் பெற்று இருநூற்று முப்பத்தோரு பேர் பயன்பெற்றுள்ளனர். இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பினை காணலாம்.
வருகிறது. குறிப்பாக சிறு குறு தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்கும் வகையில் அதிக நிதி ஒதுக்கி அதற்கான திட்டங்களையும் நடைமுறைப்படுத்தி வருகிறது. அதன் அடிப்படையில் பிரதம மந்திரி சுய வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டத்தில் விவசாயம் அல்லாத துறையில் தொழில் நிறுவனங்களை அமைப்பதன் மூலம் சுய வேலைவாய்ப்பை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டு மானியத்துடன் கூடிய கடன் வழங்கும் திட்டத்தினை மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. அதன் மூலம் ஊரக மற்றும் நகர்ப்பகுதிகளில் சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களை உருவாக்கி வேலைவாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. உற்பத்தி தொழிலில் ரூபாய் பத்து லட்சத்திற்கு மேலும், சேவை தொழிலில் ரூபாய் ஐந்து லட்சத்திற்கு மேலும் திட்ட மதிப்பீடு இருக்கும் பட்சத்தில் அனைத்து உற்பத்தி மற்றும் சேவை சார்ந்த தொழில்கள் இந்த திட்டத்தின் மூலம் மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. திட்ட மதிப்பீட்டில் கிராமப்புற பகுதிக்கு அதிகபட்சமாக முப்பத்தைந்து சதவீதமும் நகர்ப்புற பகுதிக்கு அதிகபட்சமாக இருபத்தைந்து சதவீதம் வரை மானியம் அளிக்கப்பட்டுள்ளது. வேலூர் மாவட்டத்தில் கடந்த நிதியாண்டில் மட்டும் இருநூத்தி முப்பத்தோரு பயனாளிகள் விண்ணப்பித்து பயன்பெற்றுள்ளனர். அவர்களுக்கு நூத்தி பதினான்கு கோடி ரூபாய் பல்வேறு தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் மூலமாக கடனாகவும் நான்கு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் மானியமாகவும் நிதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் தானிய வகைகள் மூலம் பல்வேறு விதமான உணவுப் பொருட்களை தயாரித்து விற்பனை செய்தும் இதன் மூலம் பலருக்கு வேலைவாய்ப்பு அளித்து வருவதாகவும் வேலூர் பகுதியைச் சேர்ந்த குணசேகரன் என்பவர் கூறினார்.
என் பேர் சி குணசேகரன். இந்த இயற்கை விவசாயம் செய்யும்போது வரக்கூடிய விளைபொருட்கள்லாம் கருப்பு கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா, இந்த மாதிரி சிறுதானியங்கள்லாம் எங்கள் நிலத்துல விளையிற இதெல்லாம் வந்து மதிப்பு கூட்டி பாரத பிரதமருடைய சுய வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழே வந்து இந்த லோன் எனக்கு கிடைச்சது. அவங்க வந்து இந்த சப்பாத்தி மேற்கு பிஸ்கட் செய்யறதுக்கான ஒரு இயந்திரங்கள் வாங்கி செய்யுங்கன்னு சொல்லி அறிவுரை வழங்கினாங்க. அதன் பிரகாரம் நான் வந்து அவங்க அவர்கள் மூலம் வந்து பாரத ஸ்டேட் வங்கி ஸ்ரீபுரம் கிளையில் வந்து எனக்கு வந்து அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் லோன் கொடுத்தாங்க. மாவட்ட தொழில் மையத்தில் வந்து ரெண்டு லட்ச ரூபா, அது முப்பத்தஞ்சு பர்சன்ட் மானியம் எனக்கு வந்து பெற்று பெற்றுக் கொடுத்தார்கள். இதன் மூலம் நான் வந்து இந்த தொழில் வந்து சிறப்பாக செஞ்சு வரேன். இந்த கம்பெனி துவங்கியதிலிருந்து இந்த இங்கே மகளிருக்கு வந்து ஒரு வாழ்வாதாரமாக ஒரு வேலை கிடைச்சிருக்குது. அதனால் அவங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்றதுக்கு வாய்ப்பாக அமைஞ்சிருக்கு. இந்த வாய்ப்புக்கு மத்திய அரசு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இத்தனி நாளாக வேலை இல்லாத இருந்துச்சு. இப்போது பக்கத்தில் இருக்க கொஞ்சம் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால் இப்படி வந்து போ போ இது மூலிமா ஒரு அமௌண்ட் வருது, எங்களுக்கு கொஞ்சம் யூஸ் ஆகுது. எதுக்கு எதுக்கோ.
டிடி தமிழ் செய்திகளுக்காக வேலூரிலிருந்து மோகன்.